<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. ஈர்ங்கை விதிரார் கயவர் கொடிறுடைக்கும் கூன்கையர் அல்லாதவர்க்கு. அப்படின்னு என்ன அர்த்தம் பார்த்தீங்கன்னா, இந்த கயவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பொல்லாதவர்கள் என்ன பண்ண மாட்டாங்களா, ஈர்ங்கை அப்படின்னு சொன்னால் எச்ச கையால், அதாவது எச்ச கை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பாருங்க. அதாவது சாப்பிட்டு முடிச்சோன்னா நம்ம கையை கழுவுவோம்ல, அதான் எச்சில் கை, சரிங்களா? அந்த எச்சில் கையை கூட என்ன பண்ணுவாங்களாம், இப்படி வந்து செய்ய மாட்டாங்களாம். அதாவது எச்ச கையால் காக்கா கூட ஓட்ட மாட்டான் அப்படின்னு நம்ம பொதுவாக சொல்கிறோம் பாருங்க. அதுதான் வள்ளுவர் சொன்னதான் நம்ம கற்றுக்கிட்டோம் போல இருக்கு. ஈருங்கை விதிரார், அந்த எச்சில் கையை கூட என்னமா இப்படி வந்து கழுவுன கையை கூட இப்படி உதற மாட்டாங்களாம். யார்? கயவர்கள். ஆனால் எப்போ பண்ணுவாங்களாம்? கொடிருடைக்கும் அப்படின்னு சொன்னால், ஏய் வாயை உடச்சிருவான்டா அப்படின்னு நம்ம யாராவது ஒருத்தர் அவங்களோட ஒரு கயவர்கள், அந்த பொல்லாதவனோட ஒரு முரட்டா ஒரு ஆள் வந்து ஏய் உன் கன்னத்தை உடைச்சிருவேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் வளைந்த கை, கூன் கையர் அப்படின்னா ஏய் அப்படின்னு கை கட்டுற மாதிரி, கூன் கையர் அல்லாதவர்க்கு. புரியுதுங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒருத்தன் மிரட்டுறவனுக்கு மட்டும்தான் என்ன பண்ணுவாங்களா, உதவி செய்வாங்களா கயவர்கள், கெட்டவர்கள். நல்லவனுக்கு ஏதாவது உதவி பண்ணுவானா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக பண்ண மாட்டான். அந்த கெட்டவர்களுமா அவனோட முரட்டுத்தனமாக கூன் கையர் அப்படின்னா அப்படி வளைஞ்சிருக்கு ஏய் அப்படின்னு சொல்கிறாங்களா. நம்ம சென்னை தமிழை செவில் அவுள் விட்டுருவோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க பாருங்க. அதாவது கன்னத்தில் அறைந்து பல்லை உடைக்கும் வளைந்த கையினை உடைய முரடர் அல்லாதவர்க்கு கயவர்கள் தாம் என்ன பண்ண மாட்டாங்களா, உண்டு கழுவிய ஈரக்கையையும் உதற மாட்டார்கள் அப்படின்னு யார் சொல்றா? நம்ம வள்ளுவர் சொல்றார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.